Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் விசுவாசம், உங்களுடைய தேவன் மேல் வைத்திருக்கிற பற்று உங்களை மேன்மேலும் பலமாக பலமாக நடத்தும். அருமையானவர்களே, இந்த நாளில் நம்முடைய விசுவாச காரியங்களை குறித்து ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் அதை தூரத்திலே கண்டு அதை நம்பி விசுவாசத்தோட அதை அணைத்து கொண்டு விசுவாசத்தோட மரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த அநேகருடைய வாழ்க்கையில் சில வாக்குத்தத்தங்களை முன்வைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாக்குத்தத்தம் தான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையாவே இருக்கு. நான் நிறைய வீடியோல கூட சொல்லியிருக்கேன், வாக்குத்தத்தத்தை நீங்க எப்படி கையாளணும், எப்படி அது உங்கள் வாழ்க்கையாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஏன்னா இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் இருக்கிறது, நிறைய வார்த்தைகள் இந்த மக்களை நோக்கி வருகிறது. அருமையானவர்களே, சில வார்த்தைகளை சில காலங்களுக்கு பிறகு புரிந்து கொள்ள முடியும், சில வார்த்தைகளை சில நிமிடங்களுக்காக மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். இதெல்லாம் நிறைய இருக்கு. வாழ்க்கைக்கு தேவையானது, அன்றைய தினத்துக்கு தேவையானது, அல்லது அந்த நிமிடத்துக்கு தே- இதெல்லாம் இருக்கு. பெரும்பான்மையா இதை சிலர் புரிஞ்சுக்கிறது இல்லை. சில நிமிடத்துக்கு தேவையான வார்த்தையை தான் வாழ்நாள் முழுக்க சுமந்து தீர்த்து வீணடிக்கிறவங்களாம் உண்டு. வாழ்நாள் முழுக்கும் தேவையான வார்த்தையை சில நிமிடங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு வாழ்நாளை வீணடிக்கிறவங்க உண்டு. இந்த வார்த்தை உங்க வாழ்நாள் முழுவதும் அவசியமானது. ஆகவே நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற காத்திருக்கிற ஒரு நபராக இருப்பீர்கள் என்று சொன்னார். திருமணம், குடும்பம், குழந்தைகள், வீடு வாசல், நல்ல வேலை, நிறைய இருக்கு. சரிங்களா? மீட்டெடுக்க வேண்டியது, வாங்க வேண்டியது, விற்க, இப்படியெல்லாம் பல விஷயங்கள்ல, அல்லது பிரிந்திருக்கிற குடும்பம் சேர வேண்டியது, கடன் பிரச்சனையை அடைக்க வேண்டியது, இதுக்கெல்லாம் சில வாக்குத்தத்தங்களை முன்வைத்திருப்பீர்கள். இப்படி வாக்குத்தத்தங்களை முன்வைத்திருக்கிற பொழுது உங்களுக்காய் வருகிற வார்த்தைகள் அது ரொம்ப விசுவாச வார்த்தைகளாய், கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் அதை செய்வார், கர்த்தர் நிச்சயமாய் உன்னை வாய்க்க செய்வார், இன்றைக்கு ஒரு அற்புதம். எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. புதுசாலாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே இந்த இந்த மெத் மெத்தட்ல தான் பேசுவாங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார், இந்த இரவு திறக்க போகிறது, நாளை பகல் உடைக்கப்படும், இதெல்லாம் உண்டு. ஆனால் ஒன்றை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமது முன்னோர்களை குறித்து சொல்லப்படுகிற அந்த வேத வார்த்தையில் வேதம் சொல்லுகிறது, இவர்கள் எல்லாரும் தனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அருமையானவர்களே, அப்படியானால் வாக்குத்தத்தம் செய்யப்படுகிறது அடையாத காலங்களாக போய்விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குமானால் வேதாகமம் அப்படி ஒரு நிலையை பதிவு செய்கிறது. என்ன மாதிரியான சூழலை குறித்து வேதாகமம் பேசுகிறது என்று சொன்னால், ஆபிரகாம் தன்னுடைய சந்ததிகளுக்கான வாய்ப்புகளை குறித்து வேதாகமம் பேசுகிறது. அப்படியானால் தன்னுடைய காலங்களிலே தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமால் காண முடியவில்லை. சொல்லுகிறது, நட்சத்திரங்களை போல எண்ணற்ற சந்ததியாய் உன்னுடைய சந்ததி இருக்கும் என்று ஆண்டவர் சொன்ன வாக்கை ஆபிரகாம் தன் காலத்திலே காண முடியாதது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை நம்பி அதை அணைத்து கொண்டு விசுவாசத்தோட மரித்தார்கள். அருமையானவர்களே, நீங்கள் கொண்டிருக்கிற உங்கள் நம்பிக்கையில், உங்கள் விசுவாசத்தில் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு பிறகு வரக்கூடியதாக இருக்கலாம்.
ஆகவே நீங்கள் என்ன செய்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன் சொன்னா, நான் விசுவாசிச்சிருக்கேன், தேவன் எனக்கு இப்படிதான் மாப்பிள்ளை தருவார், நான் விசுவாசிச்சிருக்கேன், எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அமையும், நான் விசுவாசிச்சிருக்கேன், இந்த வேலை தான் எனக்கு வரும், நான் விசுவாசிச்சிருக்கேன், நான் வீடை இப்படி தான் கட்டுவேன் என்று விசுவாச வார்த்தையினாலே சிலர் விசுவாசிச்சிருக்கேன், நான் எந்த மருந்தும் எடுத்துக்க மாட்டேன், எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. நான் ரொம்ப விசுவாசத்துல இருக்கேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் விசுவாசத்துல ரொம்ப உறுதியான ஆளு அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சிலர் பெருமையாய் விசுவாசத்துல பேசிக்கொண்டு தன் வாழ்க்கையை வீணடித்தவர்கள் உண்டு, கடல்ல மாட்டிக்கொண்டவர்கள் உண்டு, ஏதோ அவசியமில்லாத ஒரு குடும்பத்தில் சம்பந்தம் கலந்து கொண்டு காலமெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உண்டு. அருமையானவர்களே, ஒன்றை நன்றாக நீங்கள் நினைவு கொள்ளுமாறு உங்கள் அன்பா கேட்டுக்கிறேன். விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைகிற காலங்கள் என்கிறது ஒன்று இருக்கிறபடினாலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவன் தந்தருளுகிற அவ்வப்பொழுதான ஆசீர்வாதங்களை அணைத்து கொண்டு மகிழ்ந்து நீங்கள் கடந்து போக வேண்டும் நான் விரும்புகிறேன். ஏன்னா மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பது தேவனால் கூடும், எந்த வியாதியும் சுகமாக்க தேவனால் கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். மனுஷரால் எது முடியாததுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை தேவன் செய்ய தயாராக இருக்கிறார். அப்படியானால் மனுஷன் செய்யக்கூடியதை மனுஷன் செய்ய வேண்டும் என்று தேவன் காத்திருக்கிறார். சில சில காரியங்களுக்காக அழுது புலம்பி கண்ணீர் வடித்தும் இந்த ஆண்டவர் பார்க்கலையே கேட்கலையே உங்க மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கலாம். அருமையானவர்களே, உங்களால் கூடும் என்று தேவனுக்கு தெரியும். திருமணமே ஆகலை நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னா கர்த்தருக்கு தெரியும், திருமணம் பண்ணிக்கிறதுக்கான பொண்ணு இருக்கு, பையன் இருக்கு. உங்க மனசு இடம் கொடுக்கல. உங்களுடைய நிலைப்பாடுகள்ல ஜாதி, ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரம் இதெல்லாம் நிறைய. நான் என்ன சொல்லுகிறேன், ஆதாம் ஏவாள் இரண்டு மனிதர்களுக்கான ஒட்டுமொத்த சமூகம் தான் இது. ஒரு முதன்மையான கோட்பாடுகளில் நாம் முதன்மையானதாக ஜாதியை விசுவாசிப்போம் என்று சொன்னால் நாம் வேதத்தை விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். ஏன்னா வேதத்தை விசுவாசிக்கிறவங்களுக்கு ஒரே சந்ததி தான். என்னுடைய மூதாட்டியான தாத்தா ஆபிரகாம் தான் இருக்க முடியும், என்னுடைய பாட்டி ஏவாளா தான் இருக்க முடியும், இவர்களுடைய சந்ததி தான். அப்படியானால் இன்று பிரிக்கப்பட்டிருக்கிற ஜாதிகள் என்பது எல்லைகளுக்கு உட்பட்டது. அந்தந்த எல்லைகளுக்கு ஏற்றார் போல சில காலகட்டங்களில் அது சில அடிமைத்தனத்தாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது குணநலத்தை மாற்றி காட்டுகிறது. அதுல ஒன்றும் இல்லை. இப்ப காட்டுவாசின்னு சொல்லுகிற பட்சத்தில் அவர்கள் காடுகளில் வாழ்கிறவர்கள், அவர்களுடைய குணநலங்களுடைய வித்தியாசங்கள் சிலருக்கு செட் ஆகிறது இல்லை. அப்ப இந்த நிலைப்பாடைத்தான் அவர்கள் முன்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் முக்கியம். அவங்க மனநிலை, அவங்களுடைய செயல்பாடு, அவங்க பேச்சுவார்த்தை, அவங்களுடைய உடல், அவங்க உடைமைகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஒத்து வராது. ஆனா நீங்க எங்க இருக்கிற ஆளையும் கொண்டு போய் இப்ப அமெரிக்கால பிறந்துட்டுன்னா ஆங்கில இந்தியன், அவ்வளவுதான். எந்த ஜாதியின் கோட்பாடுகளையும் பார்க்க முடியாது. மண்ணும் இடமும் எங்கெங்கு வித்தியாசப்படுகிறதோ அங்கங்கு மனிதர்கள் வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறங்கிறதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஒரு மனிதன் உண்மையான ரட்சிப்புக்குரியவனாக இருப்பான் என்று சொன்னால் அவன் எந்த ஜாதிக்குள்ளேயும் உடன்பட மாட்டான். அவன் பரிசுத்த ஜாதி என்று வேதம் சொல்லுகிறது. அவன் குணநலம் பரிசுத்தமா இருக்கும். அவன் விட்டு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் ஆசீர்வாதமானவனாக இருப்பான். அவன் அநேகருக்கும் ஆசீர்வாதமானவனாக இருப்பான். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ ஏதோ முரண்பாடுகள் இருக்கலாம், அவர்கள் எண்ணங்கள் இயக்கங்களுக்கு ஏற்ற வித்தியாசங்கள் இருக்கலாம். நான் உண்மையை நீங்க அதை மனசுல வச்சுங்க, அதை மறுக்க முடியாது. அவரவர்கள் மனதில் தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் தேவ திட்டத்துக்கு நேராக உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் விசுவாசிக்கிற காரியங்கள், உங்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும். அநேகருடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை குறித்து பேசுகிற பொழுது கர்த்தர் அப்படி செய்து விடுவார், இப்படி செய்து விடுவார் நம்பிக்கையோடு பேசுறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அநேகருடைய வாழ்க்கையில தங்களுடைய மூக்கு கண்ணாடியை மூவ் பண்ண முடியாது. ஆனா மரித்தவங்களை எழுப்பிடலாம், எந்த வியாதியும் சுகமாக்க என் தேவனால கூடும் அப்படின்னு விசுவாச வார்த்தை அறிக்கையோடு பேசுகிறவர்கள் உண்டு. ஆனா தங்களுடைய கண்ணாடியை நவுத்த முடியலையே. அப்படியானால் மற்றவர்களுக்கு மாத்திரம்தான் வார்த்தையா? அருமையானவர்களே, ஒரு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த முழு உடலும் நம்முடைய கட்டமைப்புக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். எதை எதை நம்மளால செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கணும். ஒண்ணுமில்லை, கண் பவர் குறையுது அப்படின்னா கத்தாவே கத்தாவேன்னு கத்த வேண்டியதில்லை. ஒரு கிளாஸை வாங்கி போட்டா போதும். உன்னால முடியல, முடியவே முடியாதுங்க, இனிமேல் உன் கண்ணை காப்பாற்றவே முடியாதுன்னு ஒரு நாள் சொல்லுகிற பொழுது கத்தர்காய் காத்திருங்கள். அந்த கண்ணை திறந்து காட்டி கர்த்தர் அடையாளமாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் தேவனை பட்சத்தில் வைக்கிற பொழுது இந்த மனிதர்களால் கூடாத காரியமாக இருக்கும் என்று சொன்னால் அதை கத்தரத்துல வைங்க. அப்படிப்பட்ட காரியங்களுக்காக நடக்குது நடக்கலன்னு பார்க்காதீங்க. அது நடக்குதோ நடக்கலையோ விசுவாசத்தோடு அணைத்து கொண்டு நம்பி மகிழ்ச்சியோடே வாழுங்கள். விசுவாசத்தோடு கடந்து போகுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கும், விபரீதமான எண்ணங்கள் இருக்குன்னா தனிப்பட்ட ரீதியில என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. ஏன்னா முழு விஷயங்களையும் குறித்து விளக்கி பேசுவதற்கான நேரம் இது அல்ல. ஆகவே சில உண்மையான தகவலை இதோடு கூட பதிவு செய்திருக்கிறேன். இது முழு விவரங்களும் உண்மையும் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் என்னிடம் மட்டுமே கேட்டு தெரிந்து கொண்டால் உங்களுக்கு அது விளக்கம் தெளிவாக புரியும். உங்களை நீங்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். தொடர்ந்து விசுவாச பாதையில கடந்து போவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.